Thaiveedu December மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்தியன் முகாம். எழுத்துருவாக்கம் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே, தமிழாக்கம் என் கே மகாலிங்கம், குரல் வடிவம் கு பிரபு. எழுத்தாளரை பற்றியது. ஏர்னஸ்ட் மில்லர் ஹெமிங்வே ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை வாழ்ந்த புகழ்பெற்ற ஒரு அமெரிக்க எழுத்தாளர். ஓக் பார்க், இல்லினோய்ஸில் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். நாவலாசிரியர், சிறுகதை ஆசிரியர், ஊடகவியலாளர். சுருக்கமான குறைத்து கூறப்படும் நடைக்காக இருபதாம் நூற்றாண்டு எழுத்தாளர்கள் பலரில் செல்வாக்கு செலுத்தியவர். அவருடைய சாகச வாழ்வாலும் ஆளுமையாலும் அவர் பலரை ஈர்த்தவர். வெளிப்படையாக பேசும் தன்மையாலும் மழுப்பல் இல்லாத பேச்சுக்காகவும் அவருக்கொரு பொது படிமம் வாசகர் மத்தியிலே இருந்தது. அவருடைய படைப்புகளில் இருந்த தீவிரமான ஆண்மை தன்மையாலும் பெருமளவு பிரசுரமான வெளிப்படையான வாழ்க்கையாலும் எண்ணிக்கையற்ற வாசகர்களால் அவர் விரும்பப்பட்டார். அமெரிக்காவில் ஆரம்பத்தில் அவர் இராணுவத்திலே சேருவதில் ஆர்வம் காட்டினார். கண் பிரச்சனையால் பலமுறை நிராகரிக்கப்பட்டார். இறுதியில் அமெரிக்கன் செஞ்சிலுவைச் சங்கத்தில் ஆம்புலன்ஸ் சாரதியாக சேர்ந்து முதலாம் உலகப் போரில் இத்தாலியில் பங்கு பற்றினார். அங்கே படுகாயமுற்றார். அங்கே வீர தீரத்திற்காக அலங்கரிக்கப்பட்டார். டொரண்டோ ஸ்டார் பத்திரிகையில் வெளிநாட்டு நிருபராக பிரான்சில் சில காலம் வேலை செய்தார். அப்பொழுதுதான் தீவிரமாக புனைகதைகளை எழுதி பிரசுரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் த சன் ஆல்சோ ரைசஸ் என்ற நாவலை எழுதி பிரசுரித்தார். அது அவருக்கு புகழை தேடித்தந்தது. பின்னர் ஃபேர்வெல் டு ஆர்ம்ஸ் என்ற நாவலை எழுதினார். அது மேலும் புகழை தேடித்தந்தது. காளை சண்டையிலே பெரு விருப்பம் கொண்டவர். அதோடு ஸ்பெயின் தேசத்திலும் பற்று கொண்டவர். அதை வைத்து அவர் எழுதிய நாவல் டெத் இன் the afternoon. தூண்டில் வீசி மீன் பிடிப்பதில் விருப்பம் கொண்டவர். அதற்காக புளோரிடாவில் ஒரு வீடும் சொந்தமாக மீன்பிடி வள்ளமும் வாங்கினார். அப்போது கரீபியன் தீவிலே இருந்து ஓர் அஞ்சா நெஞ்சனை வைத்து To Have and Have Not என்ற சிறிய நாவலை எழுதினார். அப்போது ஸ்பெயினிலே உள்நாட்டு சண்டை நடந்தது. அவர் பிராங்கோவிற்கு எதிராக பணம் சேகரித்து அனுப்பினார். ஃபெய்த் கொலம் என்ற ஒரு நாடகத்தையும் எழுதினார். ஸ்பெயினிலே அவருக்கு கிடைத்த அனுபவத்தை வைத்து For Whom the Bell Tolls என்ற நாவலை எழுதினார். அந்த நாவலை மற்ற எல்லா நாவல்களையும் விட சிறந்தது என்று சில விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஐரோப்பாவில் நடந்த போர்களுக்கு பிறகு அவர் கியூபா திரும்பினார். அங்கே எழுதிய நாவல்தான் The Old Man and the Sea. அதற்கு புலிட்சர் பரிசு கிடைத்தது. அவர் பல போர்களிலே பங்கு பெற்றினாலும் போர் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது என்பதில் நம்பிக்கை உள்ளவர்.
அவரின் நாவல்கள் அனைத்திலும் அவர் வாழ்ந்த சாகச அனுபவம் உள்ளது. ஒருமுறை தன் நான்காம் மனைவியுடன் சென்றபோது விமானம் விபத்துக்குள்ளானது. இரண்டாம் முறை அதிலிருந்து கதவை தலையாலே உடைத்து வெளியே வந்தார். விமானம் எரிந்துவிட்டது. அவர் இறந்துவிட்டார் என்று எல்லா பத்திரிகைகளும் எழுதின. அதை காலையிலே வாசித்து சிரித்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அமெரிக்காவிற்கு திரும்பினார். அப்போது அவர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இரண்டு முறை மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றார். மருத்துவமனையிலே இருந்து வந்த இரண்டாம் நாள் அவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவரின் குடும்பத்தில் ஏழு பேர் தற்கொலை செய்துள்ளனர் என்று கூறப்படுகின்றது. நான்கு முறை திருமணம் செய்தவர், மூன்று முறை விவாகரத்து பெற்றவர், மூன்று ஆண் குழந்தைகளுக்கு தந்தை. ஆறு நாவல்கள், ஆறு சிறுகதை தொகுதிகள், இரண்டு அல்புனைவு நூல்கள் அவருக்கு அமெரிக்க இலக்கியத்தில் செவ்வியல் தகுதியை கொடுத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அவருக்கு அளிக்கப்பட்டது. மேல்வரும் சிறுகதை நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலே பிரசுரமானது. கதைக்குள் செல்வோம். இந்தியன் முகாம். வாவிக்கரைக்கு துடுப்பால் வலிக்கும் இன்னொரு சிறிய படகு வந்து சேர்ந்தது. இரண்டு இந்தியர்கள் அதற்காக காத்திருந்தார்கள். நிக்கும் அவனுடைய தந்தையும் படகின் பின்புறம் ஏறினார்கள். இந்தியர்கள் படகை தள்ளினார்கள். அவர்களில் ஒருத்தன் படகை வலிக்க அதிலே ஏறினான். ஜோர்ஜ் மாமா முகாம் படகிலே பின்புறம் ஏறி இருந்து கொண்டார். இளம் இந்தியன் முகாம் படகை தள்ளிவிட்டு ஜோர்ஜ் மாமாவை வலித்து கொண்டு போக உள்ளே ஏறினான். இரண்டு படகுகளும் இருட்டிலே வெளிக்கிட்டன. அடுத்த படகின் துடுப்பு பூட்டுக்களின் சத்தம் நிக்கிக்கும் கேட்டது. அந்த படகு அவர்களுக்கு முன்னால் சற்று தள்ளி பனிப்புகாரிலே போய்க் கொண்டிருந்தது. இந்தியர்கள் படகை துடுப்பால் வெட்டி வெட்டி வலித்தார்கள். தந்தையின் கைகள் அணைத்துக் கொள்ள நிக் படுத்து கிடந்தான். வாவி நீர் குளிராக இருந்தது. அவர்களை அழைத்துச் செல்லும் இந்தியன் படகை மிகவும் கஷ்டப்பட்டு வலித்தான். பனிப்புகாரிலே சென்று கொண்டிருந்த முதல் படகு எல்லா நேரமும் அவர்களுக்கு முன்னாலேயே சென்று கொண்டிருந்தது. அப்பா, நாங்கள் எங்கே போகின்றோம் என்று நிக் கேட்டான். இந்தியர்களின் முகாமிற்கு. அங்கே ஒரு இந்திய பெண் மிகவும் நோயுற்று கிடக்கிறாள். ஓ என்றான் நிக். குடாவின் அடுத்த பக்கத்திலே அடுத்த படகு கரையை அடைந்திருந்தது. ஜோர்ஜ் மாமா இருட்டிலே சுருட்டொன்றை பற்ற வைத்துக் கொண்டிருந்தார். இளம் இந்தியன் வாவிக்கரையிலே இருந்து வெகு தூரத்தில் படகை நிறுத்தியிருந்தான். ஜோர்ஜ் மாமா இரண்டு இந்தியர்களுக்கும் சுருட்டு கொடுத்தார். வாவிக்கரையிலே இருந்து புல்தரையூடாக அவர்கள் மேலே நடந்தார்கள். புல்தரை பனித்துளிகளால் மிகவும் ஈரமாக இருந்தது. அவர்கள் இருவரும் இளம் இந்தியனை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். இளம் இந்தியன் ஒரு அரிக்கன் விளக்கை கையிலே பிடித்து கொண்டு முன்னால் சென்று கொண்டிருந்தான். அதன் பின் அவர்கள் காட்டுக்குள் நுழைந்து ஒற்றையடி பாதையொன்றால் தொடர்ந்து சென்றார்கள். அது சிறிய குன்றுகளுக்கு இட்டுச் செல்லும் மரங்கள் வெட்டப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு தெருவுக்கு கொண்டு சென்றது.
மரங்கள் வெட்டப்பட்டு அமைக்கப்பட்டதால் அந்த தெருவில் இரண்டு பக்கமும் மரங்கள் செறிவாக இல்லை. இளம் இந்தியன் நின்று தான் வைத்திருந்த அரிக்கன் விளக்கை ஊதி அணைத்தான். பின் அவர்கள் அனைவரும் தெருநீளம் நடந்தார்கள். ஒரு திருப்பத்தை வந்து சேர்ந்தபோது நாயொன்று குரைத்து கொண்டு வந்தது. அதற்கப்பால் மரப்பட்டை உரிக்கும் இந்தியர்கள் வசிக்கும் குடிசைகளிலே இருந்து வெளிச்சம் வந்தது. இன்னும் பல நாய்கள் அவர்களை நோக்கி விரைந்து வந்தன. இரண்டு இந்தியர்களும் அவற்றை குடிசைகளுக்கு திருப்பி அனுப்பினார்கள். தெருவின் அருகாமையிலே இருந்த குடிசையின் ஜன்னலிலே இருந்து ஒரு வெளிச்சம் வந்தது. முதியவள் ஒருத்தி விளக்கை ஏந்தியபடி கதவடியிலே நின்றாள். குடிசையின் உள்ளே மரக்கட்டிலில் இளம் பெண் ஒருத்தி படுத்திருந்தாள். அவள் இரண்டு நாட்களாக குழந்தை பெறுவதற்காக முயன்று கொண்டிருந்தாள். கூடாரத்திலே இருந்த முதிய பெண்கள் அனைவரும் அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். ஆண்கள் அனைவரும் அவள் போடும் சத்தத்திலே இருந்து விலகி தெருவுக்கு அப்பாலே இருட்டிலே இருந்து புகைப்பிடிக்கப் போய்விட்டார்கள். நிக்கும் இரண்டு இந்தியர்களும் அவனுடைய தந்தையும் அங்கிள் ஜோர்ஜையும் தொடர்ந்து குடிசைக்குள் போன போது அவள் கிரீச்சிட்டு அலறினாள். அவள் கீழ்கட்டிலில் மெத்தைக்கு அடியிலே பெரிதாக கிடந்தாள். அவளுடைய தலை ஒரு பக்கம் சரிந்திருந்தது. மேல்கட்டில் அவளுடைய கணவன் கிடந்தான். மூன்று நாட்களின் முன் கோடாரி ஒன்றாலே தன் பாதத்தை ஆழமாக வெட்டியிருந்தான். அவன் ஒரு குழாயிலே புகைப்பிடித்துக் கொண்டிருந்தான். அறை மோசமாக மணத்தது. நிக்கின் தந்தை அடுப்பிலே கொஞ்சம் தண்ணீரை சூடாக்கச் சொன்னார். அது சூடாகிக் கொண்டிருந்த போது அவர் நிக்குடன் பேசினார். இந்த பெண் குழந்தையொன்றை பெறப்போகின்றாள் நிக் என்றார். எனக்கு தெரியும் என்றான் நிக். உனக்கு தெரியாது என்றார் தந்தை. நான் சொல்வதை கேள். அவள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை பிரசவ வலி என்று அழைப்பார்கள். குழந்தை பிறக்க முயல்கின்றது. அவளும் குழந்தையை பெற விரும்புகின்றாள். எல்லா தசைகளும் குழந்தையை வெளியேற்றுவதற்காக முயல்கின்றன. அவள் அலறும் போது அதுதான் நடக்கின்றது. அப்படியா என்றான் நிக். அந்த நேரத்தில் அந்த பெண் மீண்டும் அலறினாள். அப்பா, அவள் அலறுவதை நிறுத்த ஏதாவது மருந்து கொடுக்க முடியாதா என்றான் நிக். இல்லை, என்னிடம் மயக்க மருந்தொன்றும் இல்லை. ஆனால் அவளுடைய அலறல் முக்கியமில்லை. அது எனக்கு கேட்கவில்லை. ஏனென்றால் அவை எனக்கு முக்கியமில்லை என்றார் அவன் தந்தை. மேல்கட்டிலில் படுத்திருந்த அவளுடைய கணவன் இப்போது சுவர் பக்கம் திரும்பி படுத்திருந்தான். சமையலறையிலே இருந்த பெண் நீர் சூடாக இருக்கிறது என்று மருத்துவருக்கு சைகையிலே காட்டினாள். நிக்கினுடைய தந்தை சமையலறைக்கு சென்று பெரிய கேத்தலிலே இருந்த பாதி நீரை ஒரு பேசினிலே ஊற்றினார். கேத்தலிலே இருந்த மீதி நீருக்குள் ஒரு கைக்குட்டையை அவிழ்த்து அதிலிருந்து பல பொருட்களை போட்டார். அவையெல்லாம் அவிய வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன் கைகளை பேசனுக்குள் இருந்த நீருக்குள் விட்டு தான் முகாமிலிருந்து கொண்டு வந்த சவர்க்காரத்தை போட்டு தேய்த்தார்.
இரண்டு கைகளையும் சவர்க்காரத்தால் மாறி மாறி தேய்ப்பதை நிக் கவனித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய தந்தை தன் கைகளை மிகவும் கவனமாக உள்ளும் புறமும் கழுவிக்கொண்டே கதைத்தார். உனக்கு தெரியுமா, குழந்தைகள் பிறக்கும் போது முதலில் தலைதான் பொதுவாக வெளியே வரும். ஆனால் சில வேளை அப்படி பிறப்பதில்லை. அப்படி பிறந்தால் அவை எல்லோருக்கும் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும். சில வேளை இந்த பெண்ணுக்கு நான் சத்திர சிகிச்சை செய்ய வேண்டி வரும். அது கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு தெரிய வரும். தன் கைகளை கழுவுவதில் திருப்தி அடைந்தவுடன் அவர் வேலை செய்ய உள்ளே சென்றார். அந்த மெத்தையை இழுத்து எடு ஜோர்ஜ், அதை நான் தொட விரும்பவில்லை என்றார் தந்தை. பின் அவர் வெட்ட துவங்கும் போது அங்கிள் ஜோர்ஜும் இன்னும் மூன்று இந்தியர்களும் அந்த பெண் அசையாமல் இருக்க அவளை பிடித்து கொண்டார்கள். அவள் அங்கிள் ஜோர்ஜை கையிலே கடித்து விட்டாள். அங்கிள் ஜோர்ஜ் படுவேசை என்று திட்டினார். அங்கிள் ஜோர்ஜை படகிலே அங்கே அழைத்து வந்த இளம் இந்தியன் அவரை பார்த்து சிரித்தான். நிக் தந்தைக்காக பேசினை கையிலே ஏந்தி கொண்டிருந்தான். அவை அனைத்தும் நடக்க நீண்ட நேரம் பிடித்தன. அவனுடைய தந்தை குழந்தையை மேலே தூக்கி பிடித்து அது மூச்செடுப்பதற்காக முதுகிலே தட்டிய பின் முதிய பெண்ணிடம் அதை கொடுத்தார். பார்னிக், இது ஒரு ஆண் குழந்தை. ஒரு மருத்துவ மாணவனாக இப்போது நீ எப்படி உணர்கின்றாய் என்றார் அவர். நன்றாகவே இருக்கின்றது. அவன் தந்தை செய்வதை பார்க்காமல் இருக்க அவன் வேறெங்கோ பார்த்து கொண்டிருந்தான். சரி, புரிந்ததா என்று சொல்லிக்கொண்டே அவர் பேசினுக்குள் எதையோ போட்டார். அதை நிக் பார்க்கவில்லை. இப்போ சில கட்டுக்கள் போட இருக்கின்றன. அதை நீ பார்க்கலாம் அல்லது பார்க்காமல் விடலாம். நிக், உன் விருப்பம். வெட்டிய இடத்தை நான் நன்றாக தைக்கப் போகின்றேன் என்றார் தந்தை. நிக் அதை பார்க்கவில்லை. அவருடைய ஆர்வம் எப்போதோ மறைந்து விட்டது. அவருடைய தந்தை தைப்பதை முடித்துவிட்டு எழுந்தார். அங்கிள் ஜோர்ஜும் மூன்று இந்தியர்களும் எழுந்தார்கள். நிக் பேசினை சமையலறையிலே கொண்டு போய் வைத்தான். அங்கிள் ஜோர்ஜ் தன் கைகளை பார்த்தார். இளம் இந்தியன் முந்திய நிகழ்வை நினைத்து சிரித்தான். ஜோர்ஜ், அந்த புண்ணில் கொஞ்ச பெராக்சைட்டை போட்டு விடுகின்றேன் என்றார் மருத்துவர். அவர் இந்திய பெண்ணை குனிந்து பார்த்தார். இப்பொழுது அவள் அமைதியாக கிடந்தாள். அவள் கண்கள் மூடியிருந்தன. அவள் வெளிறி போயிருந்தாள். அவளுடைய குழந்தைக்கு என்ன நடந்தது, எது நடந்தது என்று அவளுக்கு தெரியாது. நான் காலையில் வருகின்றேன் என்றார் மருத்துவர் எழுந்து கொண்டே. தாதி சென்ட் இக்னேஸிலே இருந்து மதியம் வருவாள். எங்களுக்கு தேவையானவை எல்லாவற்றையும் அவள் கொண்டு வருவாள். அவர் தன்னை பற்றி பெருமையாக உணர்ந்தார். அத்துடன் அதிகம் கதைத்துக் கொண்டிருந்தார். காற்பந்தாட்டக்காரர்கள் விளையாட்டு முடிந்த பின் ஆடை மாற்றும் அறையிலே நின்று ஆரவாரமாக கதைப்பதைப் போல, ஜோர்ஜ், இது மருத்துவ சஞ்சிகையிலே எழுதப்படும் ஒரு கட்டுரைக்குரிய நிகழ்வு என்றார் அவர். சிசேரியன் அறுவை சிகிச்சையை பேனாக்கத்தியால் செய்ததும் அதை ஒன்பதடி நீள தூண்டில் கயிற்றால் தைத்ததும் சாதனைதான் என்றார். தன் கையை பார்த்து கொண்டு அங்கிள் ஜோர்ஜ் சுவருக்கு எதிரிலே நின்றார். ஓ, நீங்கள் ஒரு பெரிய ஆள் என்றார் ஜோர்ஜ் மாமா.
அந்த குழந்தையின் பெருமைக்குரிய தந்தையை பார்க்க வேண்டும். அவர்கள்தான் வழக்கமாக இந்த சிறிய சிறிய விடயங்களுக்காக மிகவும் துன்பமடைபவர்கள் என்றார் மருத்துவர். அவன் எல்லாவற்றையும் பொதுவாக அமைதியாகவே எடுத்துக்கொண்டான் என்று நினைக்கின்றேன் என்றார். அவர் இந்தியனின் தலையை மூடியிருந்த போர்வையை இழுத்தார். அவருடைய கை நனைந்து விட்டது. கீழ் படுக்கை விளிம்பிலே ஒரு கையில் விளக்குடன் ஏறி அவனை பார்த்தார். இந்தியன் தன் முகத்தை சுவர் பக்கம் திருப்பிக் கொண்டு படுத்திருந்தான். அவனுடைய கழுத்து ஒரு பக்க காதிலே இருந்து மறுபக்க காது வரை வெட்டப்பட்டிருந்தது. அவன் கிடந்த படுக்கையிலே உள்ள தாழ்வான இடத்திலே ரத்தம் குளம் போல கிடந்தது. தலை அவனுடைய இடது கையிலே கிடந்தது. கழுத்தை வெட்டிய சவரக்கத்தி போர்வையில் கூர்ப்பக்கம் மேலே திரும்ப கிடந்தது. நிக்கை குடிசையிலே இருந்து அழைத்து கொண்டு போ ஜோர்ஜ் என்றார் மருத்துவர். இப்போது அதற்கு தேவை இருக்கவில்லை. நிக் சமையலறை கதவடியிலே நின்று அவன் தந்தை விளக்குடன் மேல் கட்டில் ஏறியே போர்வையை இழுத்து இந்தியனுடைய தலையை சாய்த்த போது அவன் அந்த காட்சியை நன்றாகவே பார்த்துவிட்டான். மரங்களை வெட்டி தயாரித்த தெருவாலே அவர்கள் வாவியை நோக்கி திரும்ப நடந்து போய்க் கொண்டிருந்த போது காலை வெளிச்சம் வரத் துவங்கியது. நிக், உன்னை அழைத்து வந்ததற்கு நான் மிகவும் வருந்துகின்றேன் என்றார் தந்தை. சத்திர சிகிச்சை அளித்த உற்சாகம் எல்லாம் வடிந்து விட்டது. உன்னை பயங்கரமான குழப்பமான நிலைக்கு ஆளாக்கி விட்டேன் என்றார். குழந்தைகள் பெறும்போது பெண்கள் இப்படியான மோசமான நிலைக்கு ஆளாவார்களா என்று நிக் கேட்டான். இல்லை, இது மிக மிக விதிவிலக்கானது ஒன்று. அவனேன் தன்னைத்தானே கொன்றானப்பா? எனக்கு தெரியாது நிக். நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்து அவனால் தாங்கிக் கொள்ள முடியாதிருந்திருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன். அப்படி பல ஆண்கள் செய்வார்களா? அப்படி பலர் செய்வதில்லை நிக். பல பெண்கள் செய்வார்களா? மிக மிக குறைவாகவே பெண்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். அப்படி செய்வதே இல்லையா? ஓ, செய்வார்களா சில வேளைகளில். அப்பா, என்ன அங்கிள் ஜோர்ஜ் எங்கே போய்விட்டார்? எப்படியும் அவர் திரும்பி வருவார். சாவது அப்படி கஷ்டமானதொன்றா? இல்லை நிக், அது மிகவும் சுலபமானது. அது எல்லாவற்றையும் பொறுத்தது. அவர்கள் படகிலே அமர்ந்தார்கள். நிக் பின்புறமும் அவன் தந்தை படகை வலித்துக் கொண்டும் இருந்தார். பகலவன் மலைகளுக்கிடையே மேலெழுந்து வந்து கொண்டிருந்தான். பாஸ் மீன் ஒன்று நீரிலே வட்டமிட்டு துள்ளியது. நிக் நீரை கையாலே அலைந்து கோடு கிழித்துக் கொண்டிருந்தான். கடுமையாக குளிர்ந்த அந்த காலையில் நீர் சூடாக இருந்தது. அதிகாலை நேரத்திலே அந்த வாவியிலே அவன் தந்தை படகை வலித்துக் கொண்டிருக்கும் போது தான் சாகவே மாட்டேன் என்று நிக் உறுதியாக நம்பினான். இங்கே இந்தியன் என்பது அமெரிக்க பூர்வீக குடிகளை குறிப்பதாகும். நன்றி.